இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் உன் கூட இருக்க மாட்டேன். நீ வேற டாக்ஸியை பிடிச்சு போ, இல்ல நடந்து போ, இல்ல எப்படியாவது நீ போ. அந்த டிக்கில இருக்க போனத்து கூட கூட இருப்பேன், ஆனா உன் கூட இருக்க மாட்டேன்.
<laughs> உனக்கு தமிழ்ல சொன்னா புரியாதுன்னு நினைக்கிறேன். எதிர்காலத்துல I think உன் மெமரியை லாஸ் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்க பாருடா, நான் உன்கிட்ட அப்பவே சொல்லியிருக்கேன், என் வேலை முடியிற வரைக்கும் நீ என் கூட தான் இருக்கணும்னு. அதுதான் உனக்கும் நல்லதா.
நான் உன் கூட எல்லாம் இருக்க மாட்டேன். என்ன பண்ணுவ? கொன்றுவியா? கொல்லு கொல்லு. வேற என்ன பண்ண முடியும் உன்னால? கொல்லு, கொன்று என்ன? நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
கில்மி <laughs> சொல்றதுக்கு மனசு வரல. ஒருத்தனோட தலையில பிஸ்டல் வைக்கும்போது அவனுக்கு என்ன ஞாபகம் வரல? இந்த நிமிஷம் சாக போறோமா இல்ல தப்பிக்க போறோமான்றதா. அந்த செகண்ட் கில்மி கில்மின்ற வார்த்தை ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு மாறும். <laughs> 10 பேரை போட்டு எனக்கு 11வது ஒன்றை போடுறது கஷ்டம் இல்லை. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு இன்னும் 2 மீட்டிங் பாக்கி இருக்குன்னு. அது முடிகிற வரைக்கும் நீ என் கூட கண்டிப்பா இருக்கணும். கண்டிப்பா இருக்க.
விக்னேஷா, நீ டாக்ஸி எடுத்துட்டு போயிருக்கியா இல்ல ஏரோப்ளேன் எடுத்துட்டு போயிருக்கியா? முதல்ல வாக்கி டாக்கி எடுத்து பேசுறா. மொபைல் போன் ஆஃப் பண்ணி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உங்க அம்மா ஆஸ்பத்திரியில இருந்து போன் மேல போன் பண்ணிக்கிட்டு இருக்காடா. எனக்கு டென்ஷனா இருக்கு. என்ன பண்ற?
உன்னோட அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னு ஏன் முன்னாடியே சொல்லல?
சொல்லியிருந்தா என்ன அனுப்பியிருப்பியா?
அனுப்ப மாட்டேன்னு நான் எப்படா சொன்னேன்? அம்மா தாண்டா ஒருத்தனுக்கு வாழ்க்கையில முக்கியமே. போலவா
எங்க?
அம்மா பாக்குதா? எனக்கு அம்மா இல்லடா. ஓ அம்மாவியாதா எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பியா?
No, never.
அப்படின்னா உன் அம்மா எப்படி நீ போய் பாப்ப? இப்போதான் மெசேஜ் வந்துச்சு, உங்க அம்மா டென்ஷனா இருக்காங்கன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன வேணா நடக்கலாம், வேற மெசேஜ் கூட வரலாம். அதை தடுக்கிற சக்தி உன்கிட்ட இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம உன் ஃபியூச்சர் ஒய்ஃப் கூட வரலாம். <laughs> எனக்கு என்னன்னா, உன்னை தேடிக்கிட்டு யார் வந்தாலும் அவங்க இந்த உலகத்துக்கு குட் பை சொல்ல வேண்டியிருக்கும். அதில் எனக்கு இஷ்டம் இல்லை. உனக்கும் அதில் இஷ்டம் இல்லைல்ல? ம் கரெக்ட்.
Oh, sorry. Please. Hope doctor is around.
That's now.
Shoot him! उसके बदन पर नेशनल फ्लैग है।
பேஷ் பேஷ் பேஷ், ஆக்ஷன் ஹீரோனா நீ மட்டும் தான்ப்பா.
அம்மா, ஒரே சினிமாவை எத்தனை வாட்டி?
அது இருக்கட்டும், இப்ப வர இவ்ளோ நேரம் எங்க போயிருந்த? நான் எவ்ளோ பயந்துட்டேன்னு தெரியுமா? உனக்கு இந்த அம்மாவோட ஞாபகமே வரலையா? போனை எதுக்கு நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்ச?
மருந்து எடுத்துக்கிட்டியா?
உன் மருந்தெல்லாம் யாருக்கு வேணும்?
மா ப்ளீஸ் எடுத்துக்கோமா.
அவர் ஏன் அங்க நின்னுட்டு இருக்காரு? உள்ள வாப்பா.
அம்மா அம்மா அது. அம்மா.
டேய் நீ சும்மா இருடா, நீ வாப்பா. நீ இவனோட புது ஃப்ரெண்டா?
அவனுக்கு என்னை பார்த்தா பிடிக்காதுமா. நானே அவனை கம்பல் பண்ணி அவன் கூட ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட அவனை என்ன கூட்டு வரலாமா? அம்மாவை பார்க்க போறேன்னா நானும் வரேன்டா என்ன முடியாதுன்றான். ஒருவேளை அம்மாவை பார்க்க போற நேரத்துல ஏதாவது நான் விட மாட்டேமா. வேதாள மாதிரி முதுகுல ஏறி உட்காந்துருக்கேன். ஏம்மா நான் பண்ணது சரிதானே?
இவன் வந்தா போனா இதே கதை தான்ப்பா. 24 மணி நேரமும் வேலை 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 தான்.
ரொம்ப பெரிய பெரிய கனவெல்லாம் வச்சிருக்காமா உங்க பையன். அது ஏதோ டிராவல் ஏஜென்சி, அந்த ஏஜென்சி, இந்த ஏஜென்சின்னு ஒரே ஏஜென்சியா வச்சிருக்காம உங்க புள்ள. இவ்வளோ கனவுகளை வச்சிருக்க ஒரு பையன் மூளைக்கு வேலையை கொடுக்கணும்ல.
இல்ல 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 இல்ல, என் பையன் மட்டும் மனசு வச்சானா எந்த வேலையுமே கஷ்டமா இருக்காது. அவன் நினைச்சிட்டானா அத கண்டிப்பா கண்டிப்பா முடிச்சே தீர்வான். ஆனா அவன் கிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட்
என்னம்மா அது?
அவன் எதுக்கு எடுத்தாலும் உடனே டென்ஷன் ஆயிடுவான். நான் அவன் கிட்ட சொல்லியிருக்கேன்ப்பா, வீட்லயே உட்கார்ந்து டென்ஷன் ஆகிறதுக்கு பதிலா இருட்டுக்கே ஒரு வெளிச்சத்தை காட்டணும்னு சொல்லியிருக்கேன். கை சுட்டாலும் பரவாயில்ல, இன்னொருத்தருக்கு வெளிச்சம் கொடுக்குதுல. ஒரு மனுஷனுக்கு மனுஷன் கண்டிப்பா உதவி செய்யணும். உயிரே போனாலும் பரவாயில்ல. என்னப்பா சொல்ற?
ரொம்ப அம்மா சொன்னீங்கம்மா, அற்புதமா சொன்னீங்க. ஒரு விளக்கு ஏத்தும் போதான் இருள் மறைஞ்சு வெளிச்சம் பறக்கும். உண்மைதானம்மா?
என்னப்பா உனக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி பசங்க?
கல்யாணமா?
என்னாச்சுப்பா? யார நீ தேடிட்டு இருக்க?
அது வந்துமா, அது உங்க பேச்சு கேட்டு உங்க பையன் கொஞ்சம் ஓவரா இம்ப்ரெஸ் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
என்னாச்சுப்பா? நில்லுப்பா, கொஞ்சம் நில்லு.
இன்னைக்கு நைட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்திருக்க இந்த 4 டெட் பாடியும் நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் சார்.
பாரு கிரண்.
அட, இவர் எஸ்பி, அதாவது S Padmanabhan. He is a great singer. ஆனா இவரை ஏன் கொலை பண்ணிருக்காங்க?
Singer Padmanabhan, one of the witness too, right?
ஒண்ணு மட்டும் கிளியரா இருக்கு, கொலைகாரன் இந்த 4 கொலைகளையுமே ஒரே மாதிரி தான் பண்ணியிருக்கான்.
That was an I think தலையிலேயே சுட்டிருக்கான். He was dead on his dead. கொலகாரன் யார வேணாலும் இருக்கட்டும், looks like a thorough professional. எக்காரணத்தை கொண்டும் தப்பிக்கவே கூடாதுன்னு எப்படி பண்ணியிருக்கான்.
இதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா கன்ஃபார்ம் ஆகுது, இந்த எல்லா கொலைகளையும் பண்ணது ஒருத்த மட்டும்தான்.
And he is a professional killer too.
Absolutely you said it Kiran. கொலையான இந்த 4 பேர்ல 2 பேரு நம்ம விட்னஸஸ். அந்த பொண்ணு பான் கூட இருந்ததுனால அவளையும் சேர்த்து கொன்னு இருக்கலாம். ஆனா இந்த பெட்ரோல் பங்க் அட்டெண்டர் மர்டர்.
நீதானா விக்ரம்?
நீங்கள் ஷெட்டிங்கிறது உண்மைனா நான் விக்ரம் தான்.
இது எனக்கும் சுத்தமா பிடிக்காது. ஒரு சூப்பரான கொலகாரன் என் இடத்துக்கு வந்து சமமா உட்கார்றான்.
கரெக்டு. எனக்கு இது பிடிக்கல, ஆனால் வேற வழி இல்லை.
நீ யாரையுமே மீட் பண்ணலன்னு இப்ப என்கிட்ட சொன்ன. ஆனா இப்போ நான் கூப்பிடாமலே இங்க என்கிட்ட வந்திருக்க. சிபிஐ அப்புறம் சென்னையில் இருக்கிற அத்தனை போலீஸோட கண்களும் என் மேலதான் இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தோம்.
நான் வர வேண்டிய சூழ்நிலை, வேற வழியே இல்லை எனக்கு.
அந்த அளவுக்கு அவசரமா? என்ன ஆச்சு
இன்ஃபர்மேஷன்
அப்படின்னா?
இன்ஃபர்மேஷன் இருந்த லேப்டாப் காணாமல் போயிடுச்சு.
வாட், காணாம போச்சா?
Sorry.
Sorry sorry.
இவன் சொன்னதை கேட்டீங்களா? இவன் சொன்னதை நீங்க கேட்டீங்களா? இவன் என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கான்? நானு ஏதோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் டெலிபோன் டைரியில இருந்து எடுத்து வந்து கொடுத்த நினைச்சிட்டு இருக்கானா இவன்? சென்ட்ரல் சிபிஐ, சென்னை சிசிபி, அதுவும் அதை சுத்தி 7 கோடுகள் இருக்கு. அந்த கோடுகளுக்குள்ள அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நான் வச்சு கொடுத்துருக்கேன். எத்தனையோ கஷ்டப்பட்டு பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணி அத்தனை இன்ஃபர்மேஷன்களையும் எனக்கு எதிராக சாட்சி சொல்ல போன அத்தனை பேரையும் நானே கலெக்ட் பண்ணியிருந்தேன். இப்போ பட்டாஸ், இந்த செட்டியோட சாம்ராஜ்யம் அழிய போகுதுன்னா நம்ம எல்லாரும் மூழ்க போறோம். போ, ஏதாவது ஒரு பிராமணனை இங்க கூட்டிட்டு வா, நம்ம எல்லாரோடைய சமாதியிலையும் கருட புராணம் படிக்கிறதுக்கு. போடா போடா. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆமா, நீங்க எதுல வந்த?
டாக்ஸில வந்தேன்.
டாக்ஸி? டாக்ஸில வந்தியா? நான் எப்படி வந்தேன்னு தெரியுமா? பணம். நான் எல்லாரையும் போட்டு தள்ளி பணமாக்கிட்டு இந்த லெவலுக்கு வந்தேன். நான் சின்ன பையனா இருந்தப்போ எங்க அப்பா என்கிட்ட சொல்லுவாரு, மகனே, கஷ்டத்துல இருக்கும்போது கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணு, கடவுள் ஒரு தூதுவனை அனுப்புவாரு அப்படின்னு சொன்னாரு. கஷ்டம் வந்துச்சு, நான் கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டேன். அந்த கடவுள் என்கிட்ட ஒரு தேவதூதன் அனுப்புனாரு. அந்த தேவதூதன் நல்லாவே சொன்னான், நீங்க சந்தோஷமா தூங்குங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்க எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேன்னு. ஆனா இப்போ அதே தேவதூதன் என்னுடைய எதிரில் உட்காந்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போற பசங்க மாதிரி பென்சில்ல எழுதுற சின்ன குழந்தைங்க மாதிரி இங்க வந்து கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்கான். சாரி, இன்ஃபர்மேஷன் திருட்டு போயிருச்சு சாரின்னு. ஒருவேளை நீ என்னோட இடத்துல இருந்தீனா அந்த டைம்ல என்ன பண்ணுவ சொல்லு?
ரெண்டு பெரியவங்க முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன பசங்களாம் கையில இந்த மாதிரி சாமானை வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டிட்டு இருக்கக்கூடாதுன்னு இவனுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். Out, get out.
நீ போ.
அப்புறம் உங்க இன்ஃபர்மேஷன் விஷயம், அந்த லேப்டாப் திருட்டு போகல,
பின்ன
அதை நான் தான் உடைச்சேன். ஏன் தெரியுமா? அதுல இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் போலீஸ்க்கு மட்டும் கிடைச்சிருந்தா இப்ப இங்க நான் இல்ல, போலீஸ்காரங்க தான் உட்காந்துருப்பாங்க. அப்போ உங்க அப்பாவை மட்டும் இல்ல, உங்க பாட்டனையும் நினைச்சு பார்த்திருப்பீங்க.
இப்போ நான் 3 பேரை போட்டு தள்ளியிருக்கேன். மாடல் மல்லி, பிரஸ் தவன், சிங்கர் எஸ்பி. இன்னும் 2 பேர் இருக்காங்க. ஆனால் டைம் தான் கம்மியாக இருக்கு. என் நம்பிக்கை என்னன்னு தெரியுமா? யார் டைமை வேஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்கள அந்த டைமே நாசம் பண்ணிடும்.
தேவதூதன் சொன்ன அந்த சத்தியத்தை எங்களை மாதிரி சாதாரண மனுஷங்க நம்பாம இருக்க முடியுமா? டேய் இங்க வாடா.
சார், டாக்டரோட ரிப்போர்ட் படி அந்த பெட்ரோல் பங்க் அட்டெண்டர் மர்டர் ஆனது ராத்திரி சுமார் 9:30 இருந்து 10:30க்குள்ள.
அழகண்டி, சாரி, உட்காருங்க.
Thank you.
Sir, அந்த டைம்ல பெட்ரோல் பங்க் வந்த எல்லா கார்கள் பத்தியும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்கோம் சார். நம்மளோட first investigation mister Ranganath, business man. இவரோட கடை வந்து கோபாலபுரத்துல இருக்கு. Second investigation Vigneswaran, taxi driver. Petrol பங்க்ல எல்லாருக்கும் முன்னாடியும் பெட்ரோல் போட்டு போன ஒரே ஆள் இவன் தான்.
ఇప్పుడు ఏం చెప్తాడో రాథోడ్జీ?
Sorry.
I mean, இப்போ அதிகமான சாட்சிகள் நம்ம கிட்ட இருக்கு. இதுபடி அந்த பெட்ரோல் பங்க் அட்டெண்டரை கொலை பண்ணது இந்த டாக்ஸி டிரைவர்.
I see.
டேய் நில்டா.
சார் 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 சார், எனக்கு எதுவுமே தெரியாது sir.
Move it, move it.
இதோ அங்கே போகிறான் பாருங்க சார், அவன் தான் சார். சார் சார், நான் எந்த கொலையும் பண்ணல சார், என்னை விட்டுருங்க சார். சார் சார், நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
Hey, step back.
Sir, நான் எந்த கொலையும் பண்ணல சார். சார், நான் சொல்கிறத கேளுங்க sir, please sir.
I know that.
Sir, அவன் தான் sir.
Just shut up and come with me, okay?
நீயா என்னோட அடுத்த டார்கெட்? என்னால இதை நம்ப முடியல. என்ன ஒரு ஆச்சரியம் இது. இத்தனை நாளா நீ தான் என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த. இப்ப நானே உன்னை தேடி வர மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்றதா? Job is a job. Stop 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 sir, அந்த வேலை கொஞ்சம் ஸ்டாப் பண்றீங்களா ப்ளீஸ்?
உள்ள வாங்க.
ஏய்
டேய், நீ சாகிறதுக்கு எங்க வண்டி தான் கிடைச்சதா?
அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா.
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
அண்ணா
அதுக்கு வேற வண்டியா பாரு. நீ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏய்
ஏய் தொலைடா தரடா, வண்டி டவுன் ஹாலுக்கு விடுறா.
டேய்,
எடு எடுடா,
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
வேகமா வா, வேகமா வா.
ஐயோ விக்னேஷ்,
ஏய்
என்னால முடியல விக்னேஷ்.
பரவாயில்லையே, துப்பாக்கியை பிடிக்கிறதுக்கு நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான்.
என்ன இதெல்லாம்? இதெல்லாம் என்ன விக்னேஷ்? அவன் யாரு? அவன் எதுக்காக நம்மள கொல்ல வந்திருக்கான்?
நம்மள இல்ல, ஒன்ன. சதானந்த ஷெட்டியை பத்தி சாட்சி சொல்ல போறியா?
ஆமா, நான் அதுக்காக தான் மைசூர்ல இருந்து சென்னை வந்திருக்கேன். அவன் என் அண்ணனை கொலை பண்ணிருக்கான். அந்த சாட்சி எல்லாத்தையும் சிபிஐ கிட்ட கொடுத்திருக்கேன். கோர்ட்ல சாட்சி சொன்னா அவனுக்கு பனிஷ்மெண்ட் கேரண்டி.
ஓய் விக்னேஷ், எங்கடா இருக்க? ராஜா, இன்னும் 10 ஜென்மம் எடுத்தாலும் என் பார்வையில இருந்து தப்பிக்க முடியாது. யாரு முன்னாடி ஒளிஞ்சிருக்க தெரியுமாடா கண்ணா? உன்ன மாதிரி கேடிங்கல 100க்கும் மேல பார்த்த வேண்டா கண்ணா. எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. உலகமே அழிஞ்சாலும் உன்னை காப்பாத்த முடியாது. என் வேலைய முடிச்சிட்டு தான் மறு வேலைய பார்க்க போவண்டா. அந்த ஆண்டவன் என்ன நினைச்சாலும் உன்னை என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது கண்ணா.
அவன் என்னதானே கொல்றதுக்காக வந்திருக்கான். விடு, நான் போறேன்.
ஐயோ ஐயோ, நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு.
விடுன்னு சொல்றேன்ல. என்னால உனக்கு எதுக்கு பிரச்சனை?
ஸ்ருதி, ஸ்ருதி ப்ளீஸ், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கேளு, ஒரு நிமிஷம்.
சொல்றது கேளு. விடு பிளீஸ், என்ன விடு, நான் போறேன்.
ஸ்ருதி, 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 நான் சொல்றதை கேளு. ஸ்ருதி, நான் அன்னைக்கு சொன்னது ஞாபகம் இருக்கா? உனக்காக உயிரை கூட கொடுப்பேன்னு. இப்போ நம்ம அதை டெஸ்ட் பண்ணலாம். உக்காரு, உக்காரு, உக்காரு.
ஓய், எப்பேற்பட்ட ஒரு நல்ல சாங்க பாடியிருக்கேன். அதுவும் எப்பேற்பட்ட என்னோட குரல்ல பாடியிருக்கேன். இந்த பாட்டை சென்னை மக்கள் முன்னாடி பாடியிருந்தா ஜானலா விசில் அடிச்சு கை தட்டியிருப்பாங்க. நீ என்னடா கை தட்டினாலும் வரமாட்ட, விசில் அடிச்சாலும் வரமாட்ட. வேற என்னடா பண்றது? ஏய், உன்னோட எனர்ஜி என்னோட டைம் ரெண்டையும் வேஸ்ட் பண்ணாத. நீயா வெளியே வந்துரு விக்னேஷா. ஓஹோ, என் மேல உனக்கு கோவம் இருக்கோ? நான் என்னப்பா பண்றது? என்னோட கடைசி டார்கெட்டு உன்னோட ஃபியூச்சர் ஒய்ஃப்னு எனக்கு எப்படி தெரியும்? கடவுள் சத்தியமா தெரியாதுப்பா. என் கேரக்டர் பத்தி உனக்கு தெரியும்ல. நான் எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் எக்காரணத்தை கொண்டும் அதை பாதியில விட மாட்டேன். அது ஏன்னா your job is your job is
Job is a job.
வாடா விக்னேஷா.
ரூப்சந்த் பன்லால் பான்வாலா.
நீ மட்டும்தானா? எங்க உன் ஃபியூச்சர் ஒய்ஃப்? அதான் உன் பிரசன்ட் லைஃப்.
கரெக்டா சொல்லட்டுமா? மனுஷன் வரும்போதும் தனியாக தான் வரான், போகும்போதும் தனியாக தான் போகிறான்.
இது ஒரு டாக்ஸி டிரைவர் சொன்னதா இல்ல ஸ்ரீ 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 விக்னேஸ்வரர் சொன்ன தத்துவமா? ஆனா நான் முட்டாள் இல்ல.
Come on shoot me. Bullet இருக்குல்ல அந்த கண்ணில், அப்ப சுடு. Shoot shoot, come on shoot me, shoot. அந்த கண்ணு கையில இருந்தா மட்டும்தான் நீ ஹீரோ, இல்லைனா ஜீரோ ஜீரோ. என்னோட டாக்ஸில ஏறி நீ என் வாழ்க்கையவே நரகமாக்கிட்டேடா. என்னை சுட்டு கொன்று, சுட்டு கொன்று. ஏய்,
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசிக்கிட்டு இருக்க? உன்னை பலவந்தப்படுத்தி நான் உன்னை டாக்ஸி ஓட்ட வச்சுனா என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
எனக்கு என்ன தெரியும் நீ இவ்வளவு பெரிய கொலைகாரன்னு?
அதுக்கு நான் ஒரு கில்லர்னு தோல்ல போடியா மாட்டிக்கிட்டு சுத்த முடியும்? ஏன்டா? இப்போ
Please don't shoot him.
ஓ
உனக்கு நான் தானே தேவை.
ஸ்ருதி, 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 நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
வேணும்னா என்ன ஷூட் பண்ணு.
நான் சொல்றது கேளு.
இவனை கொன்றாத. வேணும்னா என்ன கொல்லு.
ஸ்ருதி, ஸ்ருதி, என் பேச்ச கேளு.
Kill me.
என் பின்னாடி வா, என் பின்னாடி வா.
தெரிக்க திரும்பவும் டைம் வேஸ்டா? ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் என்ன லைலா மஜ்னுவா இல்ல ரோமியோ ஜூலியட்டா? ஏண்டா மொத்தத்துல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தருக்காக உயிரை விட்டு அமரக்காவியமாக்கலான்னு பாக்குறீங்க நீங்க ரெண்டு பேரும். ஏன்டா காலை போடுறீங்க? அதை நானே பண்ணி வைக்கிறேன். உங்க உயிரை எடுத்தோ உங்க கதைக்கு நானே ஒரு முடிவு கட்டி வைக்கிறேன். கடைசியா நீதான் என்ன ஜெயிச்சிருக்க.
உங்க லவ் ஸ்டோரி நிஜமாவே என்ன கொன்னுருச்சுடா.
நீ ஒரு கில்லர், நான் ஒரு டிரைவர். உன்னோட வேலை கொலை பண்றது, ஆனா என்னோட வேலை காப்பாத்துறது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இதை நீ தானே சொன்ன, ஜாப் is a job.
நான் சொன்னதா எனக்கே சொல்லி காட்டுறியா? உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உண்மையானா கில்லர் கிடையாதுடா. கொலை பண்றத என்னோட வேலை இல்ல, என் வேலை காப்பாத்துறத. நான் ஒரு எக்ஸ் மிலிட்டரி மேன். கார்கில்ல தேசத்துக்காக நான் போராடினேன். இந்த யுத்த பூமியில செத்து போய் பொழைச்சு வந்திருக்கேன். போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிட்டேன், கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், சந்தோஷமா வாழணும்னு நினைச்சேன். என்னோட அம்மா, என்னோட மனைவி, என் குழந்தைங்கன்னு என் குடும்பத்தோட நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனாலும் இதை என்ன பண்ணனா என்ன கைக்குள்ள போட்டுக்கிட்டத அந்த சதானந்த ஷெட்டி தான். எப்படி இருந்தாலும் நான் பண்ணது தப்புதான். என்னோட சந்தோஷத்துக்காக எத்தனையோ உயிரங்களை நான் கொன்றிருக்கேன். அதுக்காக தான் கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாரு. இப்போ நான் சொல்றேன், இது என்னோட ஜாப் இல்ல. சாரி.
I love you Vigneshwara. I love you.